Hey guys, welcome and welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இருபத்தி மூணாம் ஆண்டு காமாட்சி அம்மன் சித்ரா பௌர்ணமி திருக்கல்யாண திருவிழா வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஏற்றிலாம் முடிச்சுட்டு முளைப்பாரிக்கு வந்து நவதானியம் போட்டாங்க. இது வந்து day two Sunday April twenty one. நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்க தேவகொலை காளியம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இங்கே தான் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து தீர்த்தம் எடுக்க வருவோம். ஸோ அங்கே போய் தீர்த்தம்லாம் முத்தரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சேத்து மடையில் தான் இருக்குது. சித்ரா பௌர்ணமிக்கு எல்லா கோயிலேருந்து இங்கே தான் தீர்த்தம் எடுக்க வருவாங்க. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இதுதான் அந்த கோயிலோட சாமி, காளியம்மன் சாமி. இது வந்து day three April twenty two. இன்றைக்கி வந்து விளக்கு பூஜை. நிறைய பேர் விளக்கு பூஜையில் உட்காந்துருந்தாங்க. இந்த விளக்கு பூஜை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் நடந்துச்சு. இது வந்து day four April twenty three Tuesday. இன்றைக்கி காலையில் நாங்கள் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ஆறு மணிக்கெலாம் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே வந்து அப்பாவும் ஐயரும் வந்து சக்தி கரகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து கலசம் எடுக்கிறவங்க. அங்கே வந்து எல்லாத்துக்கும் நலங்கு பூசி விட்டு தீர்த்தத்துக்கெலாம் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பம்பை வச்சு சக்தி கரகத்தை அழைப்பாங்க. அவங்களுக்கு சக்தி வர மட்டும் பம்பை அடிச்சிட்டு இருப்பாங்க. ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அவங்களுக்கு சக்தி வர மட்டும் பம்பை அடிச்சுட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு சக்தி வந்ததுக்கப்புறம் கலசம் தீர்த்தெல்லாம் வீதி ஊர்வலம் வந்துட்டு இருந்தோம். நானும் அங்கே பின்னாடி வந்துட்டு இருக்கேன். நாங்கள் வர வழியில் பாத பூஜை வான வேடிக்கைலாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
போயிட்டு வந்துட்டு கோயிலுக்கு முன்னாடி சாமியை வந்து சந்தோஷப்படுத்திட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாரும். படுத்திட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் வந்து ஆர்த்தி காமிச்சாங்க. ஆர்த்தி காமிச்சு முடிச்சுட்டு கோயிலையும் எல்லோரும் சுற்றிட்டு வந்துட்டோம். தீர்த்தோரம் நாங்கள் டென் தேர்ட்டிக்கு எடுத்து முடிச்சுட்டு ஒரு திருப்பி வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு ஒரு லெவல் தேர்ட்டி போல் திருப்பி கோயிலுக்கு வந்தோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம்.
காமாட்சி அம்மனுக்கு.
கரகம் எடுப்பேன். அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். கரத்தோடு கரங்குவிச்சு கரகம் எடுப்பேன். திரிபுரத்தாடும் அம்மனுக்கு.
எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டாங்க.
கன்னியாகுமரி என்ன, காந்திமதி கோயில் என்ன, மாமதுர கோயில் என்ன, மலைமகளின் வாசம் என்ன.
சேம் டே ஈவினிங் வந்து முளைப்பாரி எடுத்தாங்க. ஸோ அதுக்காக வந்து கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி எல்லா முளைப்பாரியும் வச்சுட்டு எல்லோரும் கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. நானும் பாதியிலே போய் கும்மி அடித்தேன்.
முடிச்சுட்டு முளைப்பாரிக்கு வந்து வான வேடிக்கையோட கங்கையில் போய் முளைப்பாரியை கரைக்க போயிட்டோம். இது வந்து கடைசி நாள், நிறைவு நாள். இது வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர் வெட்னஸ்டே. இன்றைக்கி வந்து தீர்த்தம் எல்லாமே வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க.
ஆஹா பொண்ணு விளையிற பூமி
பூப்பது யாராலே? அம்மன் தந்த சீராலே.
ஏழை மனம் பாடி வரும் அம்மா பேரு, ஏக்கம் எல்லாம் தீர்த்து வைக்கும் அம்மா பேரு. கல்லும் முள்ளும் பூவும் உன் கண்ணசைவில் மாறும், பஞ்சம் பசி தீரும் உன் பார்வை ஒண்ணு போதும். அம்மன் இருக்கா அள்ளி கொடுப்பா கொடுப்பா.
ஃபஸ்ட்டு முருகருக்கும் விநாயகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் ஊற்றுனாங்க. முருகருக்கு வந்து என்னோடய தீர்த்தம் தான் ஊற்றுனாங்க. முருகர் முடிச்சுட்டு நவகிரகம்க்கும் வந்து தீர்த்தம் ஊற்றி அபிஷேகம் பண்ணாங்க.
கையில் ஒரு திரிசூலம்,
தீமைகளை தீர்த்து வைக்கும், தீயவரை பார்த்து வைக்கும்,
ஆஹா அண்டங்களுக்கு இவள் மூலம்.
அத்தனையும் ஆக்கி வைக்கும், ஆணவத்தை ஓட்டி வைக்கும்.
ஆடியிலே அம்மனுக்கு பொங்கச்சோறு, ஆடி வரும் அழகு கொஞ்சம் பூந்தேரு. கோயில் மணி ஓசை அது கேட்க கேட்க ஆசை, அம்மன் வந்து பேச இங்கு நித்தோ நித்தோ பூச. அம்மன் இருக்கா அள்ளி கொடுப்பா கொடுப்பா. காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். கரத்தோடு கரங்குவிச்சு கரகம் எடுப்பேன், திரிபுரத்தாடும் அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். கன்னியாகுமரி என்ன, காந்திமதி கோயில் என்ன, மாமதுர கோயில் என்ன, மலைமகளின் வாசம் என்ன, பெருபல தாங்கி நிற்பா தாய் ஒருத்திதான், ஏழைகளை காத்து நிற்பா தாய் ஒருத்திதான். காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன்.
ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். அண்ட் இந்த நோம்பி வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் நம்ம சேனல் AKSHANYAS subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். See you in the next video. Bye.